சிப்பி இருக்குது, முத்தும் இருக்குது, திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி.
வணக்கம் மக்களே, welcome to RM herbal. So நம்மளோட ப்ராடக்ட்ஸ், அதாவது டாக்டர் ராஜம் முரளியோட ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா www.rmherbals.inல வந்து நீங்கள் கண்டிப்பாக மேமோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேம், அதாவது எல்லா ஏஜ் பீப்புளுக்குமே சிட்டுக்குருவி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அழகான ஒரு பேர்டு, சுறுசுறுப்பு.
ரியலி ரியலி.
அந்த மாதிரி நம்மளால ஏன் இப்போ சுறுசுறுப்பாக இருக்க முடியல?
ஏன் இருக்க முடியாது? நீங்கள் தான் நினைக்கிறதா. சிட்டு அப்படின்னு நினைக்கும் போதே உங்கள் ஃபீல் எப்படி இருக்குது?
ஜாலியாக இருக்க ஒரு ப்ளஷ்.
ஒரு சார்ட் ஆஃப் ஹாப்பினஸ் இல்லை, அது எப்படி அழகாக குறு குறு குறுகுறுன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்மளும் வந்து ஒரு பியூட்டியில் வந்து குறுகுறு beauty is really great.
Great.
இப்போ குறுகுறு பியூட்டி அப்படின்னு பார்த்தானாக்கா நம்ம எக்ஸாம்பிளுக்கு நடிகை ஸ்ரீதேவியை சொல்லலாம். அந்த காலத்தில் அவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேஸ்லேயே ஒரு குறுகுறுப்பு இருக்கும், அந்த மாதிரி சிட்டுக்குருவி மாதிரி. இந்த சிட்டுக்குருவிக்கு எந்த மாதிரியான ஒரு சுறுசுறுப்போ குறுகுறுப்போ இருக்குது அப்படிங்கிறதுக்கு சிம்பிளாக சொல்லப்போனால், அது கோலம்லாம் போட்டோன்னா அந்த மாவெல்லாம் அது வந்து அப்படியே அதை மாவில் ஒரே ஒரு பிட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு it will enjoy that.
சாப்பிட அழகா. ம்
அப்புறம் கிருன்னு பறந்து போகும்.
ம்
ஸோ அதை என்ஜாய் பண்ணிட்டு தான் அது ஒரு சந்தோஷத்தை பறந்து காமிக்கிறது. Just like that you must do everything with an involvement, டெடிக்கேஷனாக நீங்கள் பண்ணணும்.
ம்
இப்போ வந்து நான் சிட்டு ஹேர் ஆயில் உபயோகப்படுத்துங்க, கருங்குந்தல் கிடைக்கும், டென்ஸ் கிடைக்கும், அதெல்லாம் சொல்கிறேன். பட் யூசேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது மேலே ஒரு ஃபெய்த் வரணும், அது மேலே ஒரு டெடிக்கேஷனாக அதை பண்ணிக்கணும். நம்ம வந்து இதை வந்து it is not like one day or 2 days affair, it is a life time. As long as you live you have to take care of the hair. அந்த மாதிரி ஃபெய்த்தோடு நீங்கள் வந்து எதையுமே செய்யும்பொழுது உங்களுக்கு அதுக்கான எஃபெக்டை நன்னா கிடைக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பேரே நாங்கள் சூஸ் பண்ணோம்.
ம்
சிட்டு is an example. அந்த ஒரு இதை குட்டியாக ஒரு மாவை சாப்பிட்டுட்டு பறந்து போகிறது அவ்வளோ சந்தோஷமாக.
ஆமாம், ஹாப்பினஸ்,
ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு குட்டியாக ஒரு 6 ட்ராப்னு உங்கள் தலையில் வச்சுக்கும் போது ஒரு சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதை எடுத்து கோம் பண்ணிக்கும்போது சந்தோஷப்படுங்க. And then have a dedication and involvement towards whatever you do, then you will get the effect or result definitely within a short time. So அப்போ வந்து உங்களுக்கு வந்து முகம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? இப்போ வந்து தலை முடி வந்து கொஞ்சம் கொட்டி போனாலே அதுவே வந்து ஒரு ஃபேஸில் வந்து ஒரு அழகுங்கிறது குறையும், கண்டிப்பாக குறைஞ்சிடும்.
ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ், ஸ்ட்ரெஸ் ஆகிடும்.
But when it becomes more density, அந்த கருமை இதெல்லாம் கிடைக்கும்பொழுது நீங்கள் எதை பற்றியும் நினைக்காம நீங்கள் கண்ணாடியில் பார்த்தா கூட உங்கள் ஃபேஸில் உங்களுக்கு அறியாமல் ஒரு குறுகுறுன்ற ஃபீல் You will have that. So அது கொடுக்குற எஃபெக்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த சுறுசுறுப்பை கொடுத்துரும். அது என்ன கொடுக்கறது எஃபெக்ட்டு? ஒரு ஹாப்பினஸ், ஒரு வாஷ் பண்ணிக்கும்போது ஒரு ஹாப்பினஸ், ஒரு தலை முடிய நல்லா ஒரு அந்த இஷ்யூஸ் எல்லாம் இல்லாமல் பார்க்கும்போது ஒரு ஃபீல், இதை மாதிரிலாம் கிடைக்கும்போது நம்மள அறியாமல் கிடைக்கிற ஒரு happiness is responsible for all the changes in your life.
ஹாப்பினஸ்.
அந்த ஒரு டெசிஷன் மேக்கிங் எல்லாமே கிடைக்கிறது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஹேர் ஆயிலை நீங்கள் உபயோகப்படுத்துறதுல தான் இருக்குது உங்களோட எஃபெக்ட்.
ம் ம்
உங்களுக்கான ஒரு என்ன டீல் அப்படின்னு கேட்டானாக்கா, இதை உபயோகப்படுத்தி நீங்கள் வந்து ஒரு 2-3 மாதம் கழித்து பாருங்கள், சிட்டுவ மாதிரி நீங்களும் குரு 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 குருன்னு ஆயிடுவேங்க.
சுறுசுறுப்பாக இருப்போம்.
முதல்ல வந்து ஒரு ப்ராசஸ் மாதிரி பண்ண ஆரம்பிக்கங்க, அதுக்கப்புறமா கிடுகிடுன்னு அதை தலையில் தடவிப்பேங்க, கிடுகிடுன்னு கோம் பண்ணுவேங்க. அது அப்படியே வந்து எவ்ரி வீக் டைம் வருதான்னு பார்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணுவீங்க.
ம்
So you will become like Chittu and fly off very happily.
Super. So மக்களை, நீங்களும் சிட்டுக்குருவி போல் அழகாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கணும்னா நம்ம சிட்டு ஹேர் ஆயிலை வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக மேம் சொல்கிற மாதிரி ஆயிடுவீங்க. நன்றி மேம்.
<laughs> Thank you, thanks a lot.